நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சர்ப்ரைஸ் கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம ராஜ ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து நம்ம மல்லியை அடிச்சிடுறாங்க. ஏண்டி நான் என்னோட ஆசை தம்பிக்காக எவ்வளவோ பண்ணலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போட இருக்கேன், நீ சென்ட்ரல் வந்து எல்லாம் நொலைக்கு விட்டு போலான்னு பாக்குறியா, உன்னை கொன்றுவன் ஜாக்கிரதா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம, ஐயோ என்னடா இது, நம்மளை இந்த அளவுக்கு ஒரு பக்கம் அப்படியே சும்மா கூனி குறுகுற மாதிரி பண்றாங்களே, நம்ம அப்படி என்ன தப்பு செஞ்சோம், நம்ம எல்லாமே அவங்களுக்கு நல்லா தானே செஞ்சோம், நம்ம வாழ்க்கையில பண்ற ஒவ்வொரு விஷயமும் அந்த வீட்டுக்காக தானே இருக்கு, ஆனா இவங்க ஏன் புரிஞ்சுக்காம மடத்தனமா நடந்துன்னு இருக்காங்க, ஏன் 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 அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள பல விதத்துல கேள்வி இருக்குங்க. எப்பவுமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கரெக்டா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களோட அருமை கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நம்ம விஜய்க்கு தெரிய வந்துடும். இப்பயே கொஞ்சம் தெரிய வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம விஜய் வாயை மூடினே இருந்தால் ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம விஜய் லாஸ்ட் வரையும் வாயை மூடினே தான் இருக்கணும், தட்டி கேட்கணும். அந்த இடத்துல வந்து ஏன் என் மல்லி அந்த மாதிரி பண்றீங்க, அவ எனக்காக பண்றதுல என்ன தப்பு இருக்கு, அவளை பண்றதுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்கு, அவ பண்றலாம் நீங்க நீங்களும் பண்ணுங்க, இதுல என்ன தப்பு இருக்கு, செப்பரேட் செப்பரேட்டா பண்ணலாம்ல, அவ பண்ணா அவ ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் கேட்கற எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை. நான் தான் அதை கேட்கணும், எனக்கு பிடிச்சிருக்கு என் மல்லி பண்றது, அவ்வளவுதான் பாத்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி பீச்சுக்கு போகணும், அது மட்டும் இல்லாமல் தேட்டருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான் எல்லாம் வச்சுன்னு இருக்காங்க. அது எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஓகே இந்தந்த டைமுக்கு நான் கூட்டின்னு போறேன், நானே என் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிடுறேன், இல்லை நீங்க எந்த செலவுமே பண்ணக்கூடாது, எல்லா செலவும் என்னோட செலவு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாங்க நம்ம மல்லி. பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்குள்ள ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு, மறுபக்கம் சரி ஓகே இந்த மாதிரி ஒரு மனைவி கிடைச்சது நம்ம கொடுத்து வச்சிருக்கணும், முதல் தப்பா இருந்தாலும் முடிவு சரியா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முதலே எல்லாருக்கும் சரியா இருக்கும், ஒரு ஒருத்தருக்கு முதல் வந்து சரியா இல்லாம போயிடும். அந்த மாதிரி நபர்களுக்கு தான் இந்த ஒரு பதிவுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம ரஞ்சிதா இருக்காங்களா, அவங்க வந்து அவங்க பாத்தீங்களா பீச்சுக்கெல்லாம் போறாங்க, அங்க போறாங்க இங்க போறாங்க, எனக்கு வயிறு தக தக தகன்னு பத்திக்கிட்டு எரியுது, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் எனக்கு ஒன்றும் புரியல. ரஞ்சிதம்மா உங்களால நம்பனத்துக்கு சரியான நாமம் போட்டு விட்டீங்க, நீங்க வேஸ்ட்டுமா, சுத்த தத்தி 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி என்ன, ஏய் நீ என்னை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கல, நீ என்னை பத்தி தெரியாம பேசின்னு இருக்க, நான்லாம் செஞ்சேன் ஒரே மட்டும் எல்லாரையும் ஒரு பக்கம் செஞ்சு விட்டுருவேன், எதுக்கு பொறுமையா இருக்கேன், எல்லாமே ஒரு காரணத்தோட தான், அந்த காரணம் நிறைவேற வரையும் நான் பொறுமையா தான் இருப்பேன். ஒரு நேரம் ஒரு காலம் வரும், அந்த நேரத்துல எப்பவுமே சிங்கம் புலி எல்லாமே பதுங்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, பதுங்கி தான் பாயுன்னு சொல்லிட்டு. அது எதுக்காக தெரியுமா, அது எடுத்த உடனே பாஞ்சிட்டா ஒண்ணுமே அங்கே யூஸாக இருக்காது, பதுங்கி கரெக்டான அதுக்கான நேரம் வர வரையும் காத்திருந்து பாயும். அது போலதான் நானும் எனக்கான நேரம் வர வரையும் நான் பதுங்கியிருப்பேன், வந்த உடனே பாய்வேன், அப்போ அந்த வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் துண்டா காணும் துணியா கடான்னு ஓடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. எந்த ஒரு விஷயத்துலயும் நம்ம ஆப்ஷன் வச்சுனுங்க வாழ்க்கையில முன்னேறத்துக்கு பொறுத்த வரைக்கும். இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒர்க்கில் இருக்கோம்னா அந்த ஒர்க்கை வேலைக்கு போயினுங்க, அந்த இடத்துல நம்ம பர்மனெண்ட்டாக இருக்க மாட்டோமே, அப்பப்போ மாறினே இருப்போம், அதுக்கேற்ற மாதிரி தயாராக இருக்கணும், நம்மளை தயார்படுத்திக்கணும். ஓகேவா?
இது போல தாங்க நடந்துன்னு இருக்கு. இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு பக்கம் ஸ்மூமா முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை யோசிச்சுன்னு இருக்காங்க. யோசிச்சு யோசிச்சு ஒரு பக்கம் அவங்களுக்கே ஒரு பக்கம் அலுத்து போச்சு. இருந்தாலும் நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. அவருக்கு மகிழ்ச்சியும் அதிகமா இருக்கு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வழக்கமா இவருக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் எதுவும் நார்மலா கொரியர்ல அது இதுன்னு அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப நம்ம மல்லி கூட இருந்து இவருக்குன்னு ஒருத்தர் கூட இருந்து இவங்க செய்யற ஒவ்வொரு விஷயமும் இவங்கள அட்ராக்ட் அப்படியே சும்மா வேற லெவல்ல பண்ணுது. இதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மனசுக்கு. எப்படியோ ஒண்ணுடா நம்மளுக்கு பிடிச்சவன் நம்ம கூட இருக்கும் போது அது ஃபீலே தனி வேகம். வெண்பா குட்டி இருந்து வந்து கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுக்குறாங்க. அப்பா எனக்கு இப்பதான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கு, எனக்குன்னு ஒரு அம்மா கிடைச்சிட்டாங்க, இவங்க எப்பவுமே என் கூடயே இருந்தா எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும், இதை புரிஞ்சுக்கோங்க டடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. எனக்கு எல்லாமே புரியுது, இந்த மாதிரி ஒருத்தி கூட இருந்தா எப்படி சந்தோஷம் இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருக்கு. இந்த சந்தோஷம் எவ்வளவு நேரத்துக்கு நீடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஏன்னா பிரச்சனைகள் பல விதத்துல வந்துனே இருக்கும். அந்த பிரச்சனைகளை எப்படி தடுக்கலாம், எப்படி அதை முறியடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு பக்கம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு யோசிச்சுன்னு இருக்காங்க, யோசிச்சு பார்த்தோன்னே இருக்காங்க. இதெல்லாம் முறியடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கு, ஆப்ஷன் ஒன்று இருக்கு. அந்த ஆப்ஷன் படி பார்த்தா எல்லாமே நடக்கும். ஆனா நடக்கிறதுக்கு காலம் நேரம் எல்லாமே எடுத்துருக்கும். எடுத்த உடனே நம்ம இதை செஞ்சு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. அதுக்கான ஒரு நேரம் காலம் எல்லாமே வரும். அந்த நேரத்துல எல்லாமே ஒரு பக்கம் சிறப்பா சீரும் சிறப்பமா செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கான ஒரு தருணத்தை நம்ம வெயிட் பண்ணி கண்டிப்பா காத்துன்னு இருந்து தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போறேங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் வேலை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் ஒரு. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.